கனமழை காரணமாக சின்னக்கடையில் வீடுகள் இடிந்தது. ராமநாதபுரம் நகர் சின்னக்கடை கீரைக்கார தெருவில் வசித்து வருபவர் ஹசன் தாவூது என்பவரின் மனைவி ஹதீஜா அம்மாள், வயது அறுபத்தைந்து. இவருக்கு சொந்தமான தார்ஸ் வீடு நேற்று பெய்த கனமழையின் காரணமாக மேற்கூரை இடிந்து விழுந்ததில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மேற்கூரை இடிந்து விழுந்ததில் கட்டில், பீரோ, ஃபேன் மற்றும் டிவி இவை அனைத்தும் உடைந்து நொறுங்கியது. இது பற்றி ஹதிஜா அம்மாள் நமது லியோ டிவிக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது:
காலையில் அஞ்சு மணிக்கு நான் வெளியே நான் படுக்க போயிட்டேன். அதோட வந்து நான் ஏதோ ஒரு பொன்னடி இல்லாத நீங்கள் தான் பார்த்து எனக்கு செய்யணும் வைக்கணும் வாங்கணும். நல்லா இருப்பீடாச்சு.
இந்த வீட்டில் வேறு யார் இருக்கா?
வீட்டில் யாரும் இல்லை, மக்கள் வந்துச்சு, நாயா நிற்கிது ரெண்டு பேர்.
ம்.
ஆமாம், ஏதோ கொடுத்து விடுறத காட்டி கொடுத்துக்கிட்டு நான் கிடப்பேன். இதில் கிடப்பேன், எனக்கு கிடக்குது.
ம்.
அது ஏதோ வழி பண்ணுங்க.
ம்.
நான் இப்போ இருக்க இடம் எனக்கு வேணும். எனக்கு
சரி.
எப்படி நாளைக்கு ஒரு வீட்டில் இருக்க முடியுமா? நான்
இதேபோல் சின்னக்கடை தெரு கீழ்புறம் சந்து இப்ராஹிம் மகன் சீனி முத்தலிபு என்பவர் வீடும் கனமழையின் காரணமாக இடிந்தது. இது சம்பந்தமாக லியோ டிவிக்கு சீனி முத்தலிபு அளித்த பேட்டியில் கூறியதாவது:
இல்லை, தங்கி இருந்தோம், இருக்க முடியாமல் பயந்துக்கிட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிட்டோம். அரசு அதிகாரியை யாரும் வந்து பார்க்கல. அதனால் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு.
கனமழையின் காரணமாக சின்னக்கடை தெருவில் உள்ள பாசி வளைய தெரு கமால் மனைவி குரேசாவின் கூரை வீடும் தரைமட்டமானது. இது சம்பந்தமாக ஹபீபுல்லா கூறியதாவது:
மழையில வந்து கரெக்டாக ஒரு மூன்றரை மணி மூணே முக்கால் மணி இருக்கும். அதை பையன் உள்ளே இருக்கும்போது பையன் மேலே விழுந்துருச்சு. அப்புறம் நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் போய் அவனை ராத்திரி உள்ளே இருந்த லேசாக தூக்கிட்டு இப்போ இப்போ இருந்த பாதிச்சது அது சொல்லுங்க.
இந்த அந்த ஆள் இவர் தான்.
பாதிச்சது இவங்க தான். இது வந்து இந்த ஏரியாவில் வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதிகாரிகள் வந்து இதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து நம்மளுக்கு இந்த மக்களுக்கு வந்து நல்லா வந்து குடிசையெல்லாம் கொஞ்சம் இந்த இப்போ கலைஞர் காப்பீடு திட்டம் இது இருக்குது, அதை ஏதாவது செவ்வைப்படுத்தி நம்மளுக்கு மக்களுக்கு சே சேவை செய்யணும்.
இந்த குடிசை பாதி பூரா கொஞ்சம் நல்லா க.